MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு பத்திரிகையாளர் சுவாமிநாதன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்
அதிமுக பாஜக இந்த கூட்டணி அரசியல் என்ன ஸ்டேஜ்ல தான் இருக்கு அப்படின்னு ஒன்னும் புரிய மாட்டேங்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்தாரு. அதற்கு பிறகு செங்கோட்டையன் அவர்கள் போயிட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. இல்ல அவர் போகவே இல்லை, அது வெறும் புரளி அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. என்னதான் நடக்குது இந்த கூட்டணிகளுக்குள்?
சார். அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக அப்படிங்கக்கூடிய ஒரு கூட்டணி அப்படிங்கிறது ஒரு உச்சகட்டத்தை எட்டி இருக்கு அப்படின்னு இப்ப நம்ம சொல்லிடலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை டெல்லியில கூப்பிட்டு அழைச்சு பேசுறாங்க. அமித்ஷா அவர்கள் அவரை சந்திக்கிறார். அந்த சந்திப்புல இரண்டு முக்கியமான கோரிக்கைகள் வலியுறுத்தப்படுது. ஒன்று என்னன்னா, அதிமுக ஒரு ஆளும் திறனுள்ள கட்சியா மாறணும்னா, பாஜக அலையன்ஸ்ல அது ஒரு ஆளும் திறனுள்ள கட்சியா மாறணும்னா அதிமுக பிளவுபட்டு இருக்கக்கூடிய எல்லாரையும் ஒண்ணு சேருங்க அப்படிங்கக்கூடிய ஒரு டிமாண்ட் வைக்கப்படுது. அதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. அவர் வைக்கக்கூடிய டிமாண்ட்ல என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக தலைமை, அதாவது இன்னைக்கு அண்ணாமலை தலைமையில இருக்கக்கூடிய பாஜக எங்களுக்கு சில பிணக்கங்கள் இருக்கு, எங்க கட்சியினுடைய முன்னோடிகளை வந்து அவர் ரொம்ப மோசமா விமர்சனம் பண்ணியிருக்காரு. ரொம்ப குறிப்பா டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ்ல அவர் பேசின முதல் முறையா பேட்டி கொடுத்ததுல ஜெயலலிதா அவர்களையே நேரடியா குற்றம் சாட்டி அவர் ஒரு ஊழல்வாதி தான் அப்படிங்கிற மாதிரியான அவர் பேசின விஷயங்கள்ல இருந்து தொடங்கி பல விஷயங்களையும் பகிர்ந்துக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா கூட்டணிக்குள்ள இருக்கிறப்ப என்னெல்லாம் அண்ணாமலை எதிர்மறையா விமர்சனம் பண்ணாரு அப்படிங்கக்கூடிய ஒரு பயிற்சியை அவங்க கொண்டு போயிருக்காங்க. சோ அந்த வகையில வைத்து பார்க்கிறப்ப அமித்ஷா ரெண்டையுமே உள்வாங்கிக்கிறார். அது ரெண்டு விஷயத்தை உள்வாங்கிக்கிறார். ஒன்று, எடப்பாடி பழனிசாமி வைக்கக்கூடிய அண்ணாமலை தலைவரா இல்லாத பாஜக கூட்டணி வேணும் அப்படிங்கக்கூடியது ஒன்று. இரண்டாவது, அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, பிளவுபட்டு இருக்கக்கூடிய அதிமுக எல்லா அணிகளையும் நீங்க ஒண்ணு சேருங்க, ஒன்று சேர்த்த பின்புதான் அதிமுக ஒரு பலம் வாய்ந்த இயக்கமா இருக்கும் அப்படிங்கக்கூடிய டிமாண்ட் அந்த தரப்புல இருந்து வைக்கப்படுது. இங்க வந்து இன்னைக்கு கிளைமேக்ஸ் நெருங்கி இருக்கு அப்படிங்கிறதா இன்னைக்கு நம்ம ஊடகங்கள்ல வரக்கூடிய தகவல்கள் அடிப்படையில, ஊடகத்துறை சார்ந்து நம்ம இயங்கக்கூடிய தகவல்களுடைய அடிப்படையில என்ன தெரியுதுன்னா, அண்ணாமலை அவர்களுடைய பதவியோட இறுதி காலமோ ஒரு கிளைமேக்ஸோ அல்லது அடுத்த தொடக்க காலமோ இந்த இரண்டு மூணு நாட்கள்ல மிக முக்கியமான அப்டேட்ஸ் நடக்க போகுது அப்படிங்கிறது புரியுது. அதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்க போயிட்டு வந்த பின்னாடியும் கூட செய்தியாளர்கள் சந்திப்புல கூட சேர்க்கிறத பத்தி எதுவுமே பேசல, இணைப்பு சாத்தியம் இல்லைன்னு தான் பேசிட்டு இருக்காரு. சோ அந்த இணைப்பிற்கான ஒரு அழுத்த குரலை தொடர்ந்து sengottaiyan தன்னுடைய குரலை ஒழிச்சிட்டு வர்றாரு. அது நமக்கு தெரியுது. கொங்கு மண்டலத்திலேயே இன்னைக்கு அதிமுக வந்து முந்தைய காலங்கள்ல இருந்ததை விட இப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவெளியில தெரியும். சோ அந்த மாதிரியான காலகட்டத்துல sengottaiyan அவர்கள் இணைப்பை வலியுறுத்தக்கூடிய தலைவர்கள்ல ஒருவரா இருக்காரு. அப்ப அந்த மாதிரியான காலகட்டத்துல sengottaiyan மூலமாக பாஜக ஒரு நெருக்கடியை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுத்திருக்கலாம். அது வந்து அவர் போகல அப்படிங்கிறத மறுக்கிறதுல வந்து எந்த விதமான தர்க்க ரீதியான நியாயங்களும் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அவர் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிகழ்வுகளை புறக்கணிச்சுட்டு வராரு, எல்லாமே பண்ணிட்டு வர்றாரு. நேற்றைக்கு ஒரு சின்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரமலான் வாழ்த்து போட்டிருக்காரு sengottaiyan அவர்கள். அதுல வந்து தொடர்ச்சியாக அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்தவர். நேற்று அவருடைய சமூக வலைதளங்கள்ல ரமலான் வாழ்த்து போட்டிருக்கிறதுல ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய புகைப்படம், எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படத்தோட எடப்பாடி பழனிசாமி அவருடைய புகைப்படமும் போட்டிருக்காரு. இந்த மூன்று படங்களையும் விட எடப்பாடி பழனிசாமி அவருடைய புகைப்படம் கொஞ்சம் பெரிதாவே இருக்கு. சோ அது வந்து ஏதோ ஒரு மூவ்மெண்ட் பாஜக அட்டம் எடுக்கிறாங்க. செங்கோட்டையன் அதுக்கு பின்னாடி இருக்காரு. இன்னொரு பக்கத்திலேயே தனக்கு ரொம்ப கட்சியினர் மத்தியிலையும் ஒரு களங்கம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இப்படியும் சைடு சைட்ல ரன் பிளே பண்றாரு அப்படிங்கிறதா தான் நம்ம இதை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. பட் செங்கோட்டையனை வைத்து பாஜக எடுக்கக்கூடிய அந்த ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறது உண்மையில அந்த கட்சிக்கு தான் பலமா அமையும். ஒரு ஒரு பிளவுபட்ட அதிமுகவால இருபது சதவீத ஓட்டு தான் பாராளுமன்றத்துல எடுக்க முடிஞ்சிருக்கு. இந்த அணிகள்லாம் ஒன்று சேர்கிற பட்சத்துல அதிமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துகிற சக்தியான உள்ள பேர் இயக்கமா அது பழைய நிலைமைக்கு வரும் அப்படிங்கிறதா தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது.
எடப்பாடி பழனிசாமி மீதான பார்வை எப்படிங்க சார் இருக்கு பாஜகவுக்கு?
சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதான பார்வை அப்படிங்கிறத விட அவர் ஒரு அவரை வந்து அந்த அளவுக்கு அவங்க ஒரு நம்பகத்தன்மை உள்ள தலைவரா எந்த நேரத்திலையுமே டீல் பண்ண மாட்டாங்க. இன்னும் சரியா பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி முதன் முதல்ல உருவாக்கப்பட்டப்ப அந்த முதல் கூட்டத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பக்கத்து இருக்கை ஒதுக்கப்பட்டிருந்துச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. அந்த கூட்டணியை அந்த முதல் முறையான முதல் கூட்டங்களெல்லாம் கலந்துட்டு இங்க வந்துட்டு பாஜகவோட ஒட்டுமில்ல உறவும் இல்லைன்னு ஒரு உறவை முறிச்சாரு. சோ அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு நம்பகத்தன்மை கொண்ட தலைவரா பாஜக நிச்சயமா அவரை அணுகாது. இன்னொன்னு, பாஜகவை பொறுத்தவரை அவங்க மற்ற அரசியல் கட்சிகளை போல இல்ல, ஆர் எஸ் எஸ் மூலமாக அவர்கள் சங் பரிவார அமைப்புகள் இருபதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் இருக்கு. விஸ்வ இந்து பரிஷத்து, இந்து முன்னணி, இந்து மகாசபா, அது இது என்று அவங்க கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட சங் பரிவார அமைப்புகள் இருக்கு. சோ அந்த அமைப்புகள் எல்லாமே அவங்களுக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரமும் தேர்தல் வேலை தான் செய்வாங்க அவங்க. நான் வந்து கடைக்கோடி மாவட்டமான கன்னியாகுமரியில இருக்கேன். இந்த மாவட்டத்துல பாஜக வளர்ந்த விதம் எனக்கு தெரியும். ஒரு மண்டைக்காடு கலவரம் என்கிற ஒரு கலவரத்துக்கு பின்பு, ஒரு பிரச்சனைக்கு பின்பு இந்த மாவட்டத்துல சங் பரிவார அமைப்புகள் எவ்வளவு ஆகமா கால் ஊன்றாங்கன்னு தெரியும். அதனால அவங்க இருபத்தி நான்கு மணி நேரமும் தேர்தல் வேலை செய்யக்கூடியவங்க. சோ அவர்களை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவர்களை முழுதாக நம்ப வாய்ப்பே கிடையாது. அதனால அவருக்கு தலைக்கு மேல ஒரு கத்தியை தொங்க வைப்பதற்காக தான் செங்கோட்டையன் அப்படிங்கக்கூடிய இந்த பிடியை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதா நம்ம உள்வாங்கிக்கணும்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீக்கணும் அப்படின்றது ஒரு முயற்சியா? அதாவது தலைமை பொறுப்புல இருந்து.
இல்ல, தலைமை பொறுப்புல இருந்து அதாவது பாஜக வந்து இரண்டு வகையான யுக்திகளை கையாளுவாங்க வழக்கமாவே. ஒன்று, ஒரு ஒரு இயக்கத்தை அல்லது ஒரு மனிதனை அல்லது ஒரு தலைவரை அழிச்சிட்டு அந்த இடத்துக்குள்ள புகுந்துக்கிறது. இன்னொன்று வந்து அவர்கள் நம்ம பேச்சை கேட்கிறவரை அவர்களை அணைத்துக் கொள்வது. சோ இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை இப்ப மிரட்டக்கூடிய இடத்துல பாஜக அவருடைய அவருடைய அந்த ஒரு ஒரு வலை பின்னல்ல இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப சுயமாக முடிவெடுக்க முடியாம, ஏன்னா இன்னும் உடைத்து சொல்வதாக இருந்தா நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல அவர் ரொம்ப பகிரங்கமா சொன்னார், இனிமேல் வந்து சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் எங்களுக்கு போயிருச்சு, இனிமேல் பாஜகவோட கூட்டணியே இல்லை, இருபத்தி நான்குல மட்டுமில்ல இருபத்தி ஆறுல கூட்டணி இல்லை, இருபத்தி ஒன்பதுல கூட்டணி இல்லைன்னா வசனங்கள் பேசினார். அதை நம்பி சிறுபான்மையினர் அமைப்பான எஸ்டிபிஐ மாதிரியான கட்சிகள் கூட கூட போனாங்க. எஸ்டிபிஐ கட்சி மதுரையில ஒரு பெரிய மாநாடு நடத்துறாங்க. அந்த மாநாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் சிறப்பு அழைப்பாளரா போறாரு. ஆனா இது எல்லாத்துக்கும் மேல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தலைக்கு மேல எங்க கத்தி தொங்க ஆரம்பிக்குதுன்னா, அவருடைய நெருங்கிய உறவினர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகன் பெண் எடுத்திருக்கக்கூடிய வீட்டுல பெண் எடுத்திருக்கக்கூடிய இன்னொருவர், ஒரு பெரிய, நான் நான் ஊடகத்துறையில இருக்கிறனால அவர் பெயரையோ இதையோ நான் பொத்தாமலோ சொல்ல விரும்பல, அவர்களுடைய வீட்டுல ஒரு அமலாக்கத்துறை ரைடோ மற்ற மாதிரியான ஐடி ரைடுகளோ போகிற பொழுதுதான் இவர் பாஜகவோட ஒரு அலையன்ஸ்குள்ள மீண்டும் போவதற்கான ஒரு சூழலுக்குள்ள ஏற்படுறாரு. சோ இவரை நீக்குவாங்கிறதல்ல, அவர் இவர்களுடைய ஆட்டத்திற்கு அவரை ஆட தகுந்தவராக மாற்றுவாங்க. அப்படி எப்படி ஆட மறுக்கிறாரோ, எப்ப அவர் வந்து அந்த பாஜகவினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து அகன்று போகிறாரோ அப்பொழுதுதான் வேறு தலைமையா மாத்தலாம் அப்படிங்கக்கூடிய முடிவுக்கு பாஜக வருவாங்க. பட் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப ஆட்சியில் இல்ல, அதிகாரத்துல இல்ல. சோ அவருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்றதை தாண்டி வேற வழி இல்லை. பட் அவர் வந்து என்னன்னா கடைசி முயற்சியா அணிகளை இணைக்க சொல்லாதீங்க, நான் உங்களோட கூட்டணி வந்துக்கிறேன் அப்படிங்கிற நிலைப்பாட்டுல இருப்பாங்க. என்னுடைய கணிப்புப்படி பாஜக விரும்புறது ஒன்றுபட்ட அதிமுகவை தான். ஏன்னா தொடர்ச்சியாக ஒரு பத்து தோல்விகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம், கடந்த காலங்கள்ல ஒரு பத்து தோல்வியை பார்த்துட்டோம். அதே நேரத்துல பிரிஞ்சு போனவங்க ஜெயிச்சிட்டாங்களான்னா அதுவும் இல்லை. இப்ப இவர்களை விட்டு விலகி இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்களோ, டிடிவி தினகரன் அவர்களோ, அல்லது குரல் கொடுக்காமல் அமைதியாக இருந்த பொழுதோ சசிகலா அவர்களோ ஏதாவது கோல வச்சுட்டாங்களான்னா எதுவும் இல்லை. அதிமுக என்பது ஒரு கையை தட்டினா ஓசை வராது. திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுகளை அவர்கள் மொத்தமாக அறுவடை செய்ய வேண்டும் என்று சொன்னால் பிளவுபட்டு இருக்கக்கூடிய அந்த இயக்கம், இன்னைக்கு இரட்டை இலை சின்னம் இருக்கு, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் அவர்கள்ட்ட இருக்கு அப்படிங்கிறதுனால மட்டுமே அதிமுகவுள்ள பிளவு இல்லை அப்படின்னு நம்ம பேச முடியாது. சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை ரெண்டாயிரம் மூன்றாயிரம் வாக்குகள் இல்லை, இருநூறு முந்நூறு ஓட்டுகள் கூட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். சட்டமன்ற தேர்தல் அவ்வளவு க்ளோஸ்டா வரப்போகுது. ஏன்னா வரக்கூடிய தேர்தலில் நிறைய பிளேயர்ஸ் உருவாயிட்டாங்க. சீமான் தனித்து தான் நிக்க போறதா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விஜய் புதிய கட்சியாக புதிய இயக்கமாக இளைஞர்கள் ஓட்டை இருக்கிறதுமா விஜய் உள்ள வர்றாரு. பாஜக அதிமுக அலைன்ஸ்ங்கிறது நீங்க இன்னும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். பாஜக கூட்டணி பதினெட்டு சதவீதம் ஓட்டு எடுத்தாங்க. அந்த பதினெட்டு சதவீத ஓட்டு பாஜக கூட்டணி எடுத்தாங்க. பாஜக தனித்து பதினோரு சதவீதம் எடுத்தாங்க கடந்த பாராளுமன்ற தேர்தலில். அந்த கூட்டணிக்குள்ள நம்ம கணக்கிட்டு பார்த்தா ஓபிஎஸ் இருந்தாரு, டிடிவி தினகரன் இருந்தாங்க. சோ அப்ப எல்லாத்துக்குமான தென் மாவட்டங்கள்ல குறிப்பிட்ட இந்த முக்குலத்தோர் சமூக ஓட்டுகள் ஒரு காலத்துல அதிமுகவுக்கு அரணா இருந்துச்சு. அந்த ஓட்டுகள் திரும்பி வரணும்னாலே அணிகள் இணைகிறது அப்படிங்கிறது ஒரு காலத்தினுடைய கட்டாயம். அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பரிசீலனை பண்ணுவாரா அப்படிங்கிறது போக போதான் இருக்கும்.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வரக்கூடிய ஆறாம் தேதி பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பதாக தகவல். ஓபிஎஸ் அவர்களெல்லாம் என்ன கேட்டகரியில வச்சு பிஜேபி பாக்குறாங்க சார்? ஒருவேளை கூட்டணி ஏற்பட்டால் இவர்களுடைய நிலை என்னவாகும்?
இல்ல கூட்டணி ஏற்பட்டால், அதாவது ஒன்றுபட்ட அதிமுக அப்படின்னு பிஜேபியினுடைய அழுத்தம் நிறைவேறிடுச்சுன்னா இவர்கள் எல்லாம் அதிமுகவினராக மாறிவிடுவார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு முட்டுக்கட்டை போட்டா எப்படி பாஜக கூட்டணியில கடந்த தேர்தலில் பலாப்பழ சின்னத்துல போட்டியிடுறதுக்கான ஒரு சக்கை சின்னத்துல போட்டியிடுறதுக்கான ஒரு சூழல் இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு ஒரு தனித்த சின்னத்துல பாஜக அவர்களுக்கென்று ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை வாங்கிக்குவாங்க. அந்த எண்ணிக்கையின் உள் ஒதுக்கீடா அவங்களே பிரிச்சு கொடுத்துக்கிறோம், நாங்க ஓபிஎஸ் டீல் பண்ணிக்கிறோம், நாங்க டிடிவி தினகரனை டீல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்மையில டெல்லிக்கு போயிருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட அந்த மாதிரியான சூழல் வருங்கிறத அவரும் உள்வாங்கியிருக்காரு. அவர் உள்வாங்கியிருக்கிறனாலதான் அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு அண்ணாமலை மாநில தலைவரா இருக்கக்கூடாது, அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தா அவர் கை ஓங்கி நின்று அவர் பேசுவாரு, எங்களுக்கு அது பிடிக்காது, அது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கும் இருந்தாருன்னா ஒரு உயர்மட்ட குழு அமைச்சு அந்த குழுட்ட தான் நாங்க டீல் பண்ணுவோம் அப்படிங்கிற லெவல்ல அவங்க பேசியிருந்தாங்க. சோ இதையெல்லாம் வைத்து பார்க்கிறப்ப ஒரு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை இப்ப ரொம்ப நெருக்கடிக்குள்ள இருக்காரு. என்ன நெருக்கடி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று வர அவர்களோட ஒரு நம்பிக்கை, நம்பிக்கையில ஒரு நம்பிக்கையா அதிமுகவுக்கும் தாவேகாவுக்கும் கூட்டணி உருவாகலாம் அப்படின்னு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அதே அதிமுக பாஜகவோட கை கொடுத்துட்டாங்க. இன்னொரு பக்கத்துல தமிழக வெற்றி கழகம்னா எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டிங்கிறாங்க. சோ இதெல்லாம் வந்து கள அரசியல் சூழலை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். ஒரு காலகட்டத்துக்கு மேல அதிமுகவுடைய அணிகள் இணைப்பு மட்டும்தான் தேர்தலுக்கான வெற்றிக்கான வியூகமா மாறுறதுக்கான சூழல் அவங்களுக்குள்ள மனமாற்றத்தை ஏற்படுத்தும். அது நமக்கு இமிடியட்டா தெரியல, இன்னும் நான்கைந்து மாதங்கள்ல அந்த போக்குகள்ல அது மாற்றம் ஏற்படலாம்.
ம். கட்சிக்குள்ள அதிமுக கட்சிக்குள்ள இந்த கூட்டணி சம்பந்தமான அந்த ஒரு விவகாரங்கள் எப்படி சார் இருக்கு? அது நிர்வாகிகள் ஏத்துக்கிறாங்களா? தொண்டர்கள் ஏத்துப்பாங்களா? அது ரொம்ப செட்டில் ஆகுதா?
இல்ல, இப்ப பாஜக அலைன்ஸ் அப்படிங்கிறது தான் மூத்த நிர்வாகிகள் பலருடைய எதிர்பார்ப்பா இருந்துச்சு. ஏன்னா என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொண்டர்களுக்கிட்ட ஏடிஎம்கே ரெட்டை இலை ஓட்டு அவ்வளவுதான். அவங்க வந்து மூத்த நிர்வாகிகள் தான் என்னன்னா பல பேரும் வருமான வரித்துறை சிக்கல்ல இருந்தாங்க, அமலாக்கத்துறை சோதனை வந்து போட்டிருந்தாங்க. சோ பாஜகவுடைய கரத்தை பற்றி கொள்வதுங்கிறது கட்சியை காக்குதோ இல்லையோ ஏடிஎம்கே டிஸ்டர்ப் இல்லாம அது மெம்பர்ஸை வச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. சோ அதுல வந்து ரொம்ப அழுத்தமா கொங்கு மண்டலத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அதிமுக முக்கிய முன்னோடிகளா இருந்தாலும் சரி, எல்லாருடைய விருப்பமும் என்னவா இருந்துச்சுன்னா பாஜகவோட கூட்டணி வைக்கணும். அதுல ரெண்டு நிலைப்பாடு. பாஜகவோட கூட்டணி வைக்கிறப்ப டிஸ்டர்ப் இருக்காது ஒன்று, நமக்கு மேல இருந்து ரைடுகளோ போன்ற பயப்பட தேவையில்லை அப்படிங்கக்கூடிய நிலைப்பாடுல இருக்கிறவங்க ஒண்ணு. இன்னொரு பக்கத்துல முன்பை விட பாஜக இப்பொழுது கொஞ்சம் வலுவாயிருக்காங்க. சோ அவர்கள் இருந்தால்தான் பல தொகுதிகளில் ஜெயிக்க முடியுங்கிற சூழலை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலம், கோயம்புத்தூர்லாம் அதிமுகவுடைய கோட்டை. அங்க மொத்தம் இருந்த பத்து சட்டமன்ற தொகுதிகள்ல ஒன்பது தொகுதிகள்ல அதிமுகவும் ஒரு தொகுதியில வானதி சீனிவாசன், மொத்தமே பத்து தொகுதிகளையும் அதிமுக கைப்பற்றின ஊரு. அங்க பாத்தீங்கன்னா அண்ணாமலை ரெண்டாவது ரவுண்டுக்கு வராரு, ஏடிஎம்கே மூணாவது ரவுண்டுக்கு போகுது. அப்ப ஏடிஎம்கேயும் பிஜேபியும் சேர்க்கிற பொழுது ஒரு வலுவான அணியா இருக்கும். சோ தொண்டர்களை பொறுத்தவரை இப்ப பிஜேபி கூட அலையன்ஸ் பேச ஆரம்பிச்சோடனே அவங்க கொஞ்சம் உற்சாகம் ஆயிட்டாங்க. அவங்களை இன்னும் உற்சாகப்படுத்தணும்னா அணிகள் ஒண்ணு சேர்ந்து தேர்தலை சந்திக்கிற பொழுது அது உண்மையிலேயே திமுக அப்பதான் போட்டியே கொடுக்க முடியும். ஏன்னா ஒரு ஒரு ஜேர்னலிஸ்டா நம்ம களத்துல இருந்து பாக்குறவங்களா அணிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து பாஜக கூட்டணியும் இருக்கிற பொழுதுதான் திமுகவுக்கு ஒரு போட்டியை கொடுக்கக்கூடிய இடத்துக்கே அதிமுக நகரும். அப்படி இல்லைன்னா ஸ்கீம்ஸ், டிஎம்கேவோட ஸ்கீம்ஸ் இன்னைக்கு மகளிர் கொடுக்குற ஆயிரம் ரூபாயா இருக்கலாம், இலவச பேருந்து பயணமா இருக்கலாம், இது எல்லாமே மக்கள் கிட்ட கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதை நம்ம மறுக்க கூடாது. சோ அந்த வகையில அதிமுக தமிழ்நாட்டு அரசியலுக்கு தேவை. திராவிட கட்சிகள் வந்து உயிரோட்டமாக இருக்கிற வரைக்கும் தான் இங்க வந்து ஒரு ஒரு திராவிட சித்தாந்தம், திராவிட ஐடியாலஜி இருக்கிற வரைக்கும் தான் சிறுபான்மையினருக்கு அரணாகவும் பெரும்பான்மையினருக்கு சமூக நீதியை நிலைநாட்டுவதாகவும் இந்த இயக்கங்கள் பாடுபட்டிருக்கு. ரெண்டு பெரும் இயக்கங்களையுமே நான் கொடுத்துறேன். சோ இந்த இரண்டும் உயிர்ப்போடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதிமுக, பிளவுபட்ட அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு ஜேர்னலிஸ்டா நான் பாக்குறேன்.
அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட இருப்பதாக சொல்றாங்க. புதிய தலைவராக யாருக்கு வாய்ப்பு இருக்கிறது? உண்மையாகவே இன்டென்ஷனலா அண்ணாமலையை மாத்தணும், இந்த தொடர் தோல்விகள் அதுக்கு காரணம் அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்ல கூட்டணிக்காக வேண்டிதான் அண்ணாமலையை மாத்துறாங்க?
அது அதுல இரண்டு வகையான நிலைப்பாடு என்கிட்ட இருக்கு, ரெண்டு கருத்து இருக்கு. ஒன்று, அண்ணாமலையினுடைய தோல்வி அப்படிங்கிறத விட எடப்பாடி பழனிசாமி கொடுக்குற அழுத்தம் ஒரு பக்கம், அதிமுக கூட்டணி கொடுக்குற அழுத்தம் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சு அது வந்து ஒரு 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 கட்சி நம்ம நம்ம இப்படி கூட பேசலாம், அதிமுகவை வந்து இன்னைக்கு பாஜக தான் இயக்குதுங்கிற மாதிரி பாஜக தமிழ்நாட்டு தலைமையவே அதிமுக தீர்மானிக்குதா அப்படிங்கக்கூடிய கேள்வி இது இதுக்குள்ள இருக்கு. இதை ஒரு பக்கம் நம்ம ஒதுக்கி வச்சிருவோம். இன்னொரு கோணத்துல அண்ணாமலை சொந்த கட்சியினர் மத்தியில் நம்பகத்தன்மை இழந்தவராக, நான் சொல்றது பாஜகவினுடைய மூத்த நிர்வாகிகள் மத்தியில இன்னும் உடைத்து சொல்வதாக இருந்தா மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களோட அவருக்கு நிறைய கருத்து முரண்கள் இருக்கு. அது நிறைய விஷயங்கள் அதுல இருந்திருந்தாலும் கூட கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு சம்பவம், அங்க இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி பிரச்சனை தொடர்பா அங்க உள்ள அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் பேசியிருந்தார் ஒரு காணொலி. அதுக்கு அடுத்த நாள் அவர் நேரடியா போய் நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்கிற மாதிரியான ஒரு காணொலி அதோட வேகமா பரவுச்சு. அந்த காணொலி எப்படி வெளியே போச்சுன்னா லண்டன்ல இருந்து அதுக்கு மன்னிப்பு கேட்டார் அண்ணாமலை. சோ இதெல்லாம் கட்சிக்குள்ள வந்து இவர் சுய புராணத்தை பாடுவதற்காக, தன்னைத்தானே பூஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக ஒரு வாரம் வச்சுட்டு ரொம்ப மிகைப்படுத்துறாரு அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல தொடர்ச்சியா இங்க இருக்கக்கூடிய பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் மத்தியில இருந்துச்சு. தமிழ்நாட்டு பாஜகவுடைய மூத்த தலைவர் நிர்மலா சீதாராமனும் இங்கே சேர்ந்தவங்க தான். அதை விட்டுருவோம். இன்னொரு பக்கத்துல பார்த்தா பாராளுமன்ற தேர்தல் நேரத்துல ரயில்ல வரக்கூடிய ஒரு பணம் மாட்டுது, அது எங்கெல்லாமோ சுத்தி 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 அதுவும் ஒரு மாநில தலைமையின் மீதே கேள்வி எழுப்பக்கூடிய இடத்துல போய் முடியுது. அதுக்கப்புறம் அந்த ஊடகங்கள் விவாதிக்கல, அது வேற கதை. பட் இந்த மாதிரி தொடர்ச்சியா தொண்டர்கள் திரண்டது பாஜகல அண்ணாமலை தான் காரணம். தமிழ்நாட்டுக்குள்ள கட்சி வளர்ந்ததற்கு, கட்சி ஓரளவு எழுச்சி பெற்றதுக்கு, ஆங்காங்க எந்த பிரஸ் மீட்டா இருந்தாலும் அவர் ரொம்ப துணிச்சலா பேசினதா இருக்கலாம், திமுகவை எதிர்த்ததா இருக்கலாம், எல்லா விஷயத்திலுமே ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டாரு. எதிர்கட்சி அரசியல ரொம்ப நல்லா பண்ணாரு. பட் சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய மூத்த நிர்வாகிகள் கிட்டேயே அவருக்கு நல்ல பெயர் இல்லை, பெரிய அபிப்பிராயமோ அவர் மேல பெரிய இதுவும் இல்லை. தான் வளரணும் அப்படின்னு நினைத்த ஒரு இளைஞர்கள் கூட்டம் அவர் பின்னாடி போய் ஒட்டிக்கிட்டாங்க. அவருக்குன்னு ஒரு ஐந்தாறு பேர் வச்சுக்கிட்டாரு, அவ்வளவுதான். சோ அந்த வகையில அண்ணாமலை வந்து அந்த இடத்தில் தோல்வியை அடைந்தார் அப்படின்னு நான் பாக்குறேன். இன்னொன்று, அவர் அமித்ஷா அவர்களை சந்திக்கிற பொழுதெல்லாம் பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காரு, அதிமுக காணாமலே போயிரும், நம்மளே நான்கு ஐந்து சீட்டு ஜெயிச்சிருவோம், அதிமுக இப்ப எதிர்கட்சி அளவுக்கு வலுவா இல்லை அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. சோ டெல்லி தலைமையில அவர் சொன்னது ஒண்ணு, செய்தது ஒண்ணா இருந்துச்சு. இது ஒரு மைனாரிட்டி பாஜக அரசு, அதுல நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை, தனிப்பெரும்பான்மை பெறல.
ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருந்தால், அதுக்கு அண்ணாமலை தான் முட்டுக்கட்டை போட்டாரு, அது அமைந்திருந்துச்சுன்னா ஒரு பத்து சீட்டு இங்கேயும் தமிழ்நாட்டுல கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற பார்வையும் டெல்லி தலைமைக்கு இருக்கு. அதை தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரியானவங்க தொடர்ந்து டெல்லி தலைமைக்கு உணர்த்துறாங்க. இதெல்லாம் சேர்த்து அண்ணாமலை மேல ஒரு எதிர்மறை விமர்சனத்தை அமித்ஷா அவர்கள் கிட்ட விதைச்சிருக்கு. புதிய மாநில தலைவர் யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கேள்வி வச்சுங்க. பொதுவா பாஜகவை பொறுத்தவரை எப்படி, தமிழ்நாடு பாஜகவை பொறுத்தவரை எப்படி பிரதிநிதித்துவப்படுத்துவாங்கன்னா, மாநில தலைவருக்கு சோசியல் இன்ஜினியரிங், அந்த கம்யூனிட்டி பேஸ்ல சமூக பொறியியல் அப்படிங்கக்கூடிய மெத்தடுல ஒவ்வொரு காஸ்ட் வைஸா மாநில தலைவர் பதவி மாறி மாறி வரும். நம்ம ரொம்ப குறிப்பா சொல்ல போனா பட்டியல் சமூகத்தை சேர்ந்த எல்முருகன் அவர்கள் இருந்தாங்க. அப்பதான் அவர் வேல் யாத்திரை நடத்தினார். அதற்கு முன்பாக பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்த, நான் ஜாதி பேரை கூட குறிப்பில்லை, பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இருந்தாங்க. அதே மாதிரி இப்ப கொங்கு பகுதியை சேர்ந்த ஆஹ் அண்ணாமலை அவர்கள் இருந்தாங்க. அப்ப அடுத்துதான் இது எங்க வருதுன்னா, இந்த கம்யூனல் பிரதிநிதித்துவம் எங்க வருதுன்னா முக்குளத்தோருக்கு வருது. அப்படி முக்குளத்தோருக்கு வர்றப்ப ரெண்டு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஒன்று நயினார் நாகேந்திரன். அந்த நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே அதிமுக இருந்து வந்தவர், அங்க அமைச்சராக இருந்தவர். அதிமுகவுடைய சீனியர் அமைச்சர்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப நெருக்கமானவர். அவர் ஒரு சாஃப்ட் பொலிட்டிஷியன் கூட, ரொம்ப அடாவடியான பொலிட்டிஷியன் இல்ல, சாஃப்டான ஒரு சாஃப்டான உள்ளவர். சோ அவரை மாநில தலைவர் ஆக்கிட்டா அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள எந்த பிணக்கமும் இல்லாம போகும் அப்படிங்கக்கூடிய பார்வை ஒரு பக்கம். பேசிட்டு இருக்கிற இந்த நொடியிலையும் மாநில தலைவர் பதவியை தக்க வைக்கிறதுக்கு அண்ணாமலை முயற்சி எடுத்திருக்காரு. அரசியல்ங்கிறதே அடுத்த நொடியில என்ன ஆச்சரியத்தை ஒளிச்சு வச்சிருக்கு நமக்கு தெரியாது. சோ அது வந்து நம்ம பொறுத்திருந்துதான் அதையும் பார்க்கணும். புதிய தலைவர் நியமிக்கப்பட்டால் பெரும்பாலும் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும்.
சமீபத்துல அந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பை எப்படி சார் பாக்குறீங்க?
சார், அது வந்து முதல்வர் வேட்பாளர் யாரை நீங்க ஆதரிக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. முதல்வர் வேட்பாளர் யாராக முன்னிலை, யாரை நீங்க வந்து விரும்புறீங்க அப்படின்னு கேட்கிறப்ப நான்கு சாய்ஸ் வைக்கப்படுது. மு க ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணாமலை அவர்கள், விஜய். இந்த நாலுல ஒரு யங்ஸ்டர் கூட்டத்துக்குள்ள நம்ம போய் கருத்து கணிப்பு நடத்திட்டோம்னா விஜய் விஜய் விஜய்னு சொல்லுவாங்க. நான் இன்னைக்கும் இதை நான் வந்து நகைச்சுவையாக எடுத்தாலும் சரி, நான் இன்னைக்கும் சொல்ல விரும்புறது என்னன்னா, சும்மா இப்போ ஒரு நூறு சர்வே பேப்பர் எடுத்துட்டு நூறு பேர்த்த போய் தமிழ்நாட்டு முதல்வராக யார் வர வேண்டும், விஜய் வர வேண்டுமா அஜித் வர வேண்டுமான்னு கேட்டாலும் விஜய்க்கும் ஓட்டு போட்டு நம்பர் சொல்லுவாங்க, அஜித்துக்கும் சொல்லுவாங்க. விஜய் அவர்களுக்கு இன்னைக்கு வந்திருக்க ஒரு கருத்து கணிப்பு என்பது ஒரு ரொம்ப மிகையாக எனக்கு காட்சி அளிச்சிச்சு. கிட்டத்தட்ட அவருக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க இப்பவே. ஏன்னா தேர்தலுக்குன்னு ஒன் இயர் இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் அபாயமே தெரியாம அவரும் பேசுறாரு. மு க ஸ்டாலின் பேசுகிற பொழுது சொல்றாரு, இது வந்து ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டிங்கிறார். தேர்தலுக்கு ஓராண்டு இருக்கும் போதே விஜய் பதினெட்டு பர்சன்டேஜ் சி ஓட்டர் கருத்து கணிப்பு சொன்னா, தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலத்துல அவர் முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் போயிடுவார். மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய அபாயத்தையே உணராம ரெண்டாவது இடத்துக்கு போட்டி அப்படிங்கிறார். இது முற்றிலும் ஒரு வினோதமான ஒரு நடவடிக்கை. நான் என்ன சொல்றேன், யார் முதல்வராக வர வேண்டும் என்கிட்ட கேட்டாலும் ஓகே விஜய் வரலாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். விஜய் ஜெயிக்கலாம், விஜய் கைகாட்டக்கூடிய நபர். விஜய் கட்சியினுடைய சின்னம் என்ன மக்களுக்கு தெரியுமா? விஜய் கட்சிக்குடைய கொடியோட கலர் இன்னைக்கு தெரியுமா? விஜய் கட்சியினுடைய கொள்கை விளக்க பாடலை நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு காலர்டியூனா வச்சிருக்காங்க. நம்ம ரயில் பயணத்துல போகும்போது, பஸ்ல போகும்போது தலைவன் கொடி, தமிழன் கொடி, வீரக்கொடி, வெற்றி கொடின்னு ஓடுது, ஓகே தான். பட் இதை தாண்டி காமன் பீப்புள் அரசியல் என்பது வேற இல்லை, கிரவுண்ட் ரிப்போர்ட் அப்படிங்கிறது வேற, ஓட்டு போடுறதுக்கான இளைஞர் கூட்டம் இருக்கு. நான் ரொம்ப உதாரணமா சொல்றேன். ஒரு ஒரு நான் கடைக்கோடி கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கேன். எங்க கன்னியாகுமரி தொகுதியில அதிமுக அப்படி தெரிந்தவர் தளவாய் சுந்தரம் அவர் திரும்பி நிற்கிறாரு. திமுக ரொம்ப தெரிந்தவர் சுரேஷ்ராஜனும் ஆஸ்டின்ங்கிறவங்களும் திரும்பி நிற்கிறாங்க. விஜய் கட்சியில வேட்பாளர் யாரு, அவரை எத்தனை பேருக்கு தெரியும், இதெல்லாம் பார்க்கப்படும். ஒரு அரசியல் களத்துக்குள்ள வர்றப்ப பயனடைந்திருப்பாங்க. இப்ப தளவாய் சுந்தரத்தால, திமுக சுரேஷ்ராஜனால, ஆஸ்டினால பலனடைந்தவங்க இருப்பாங்க, பயனாளிகள் இருப்பாங்க. உங்க எல்லாரையும் புறக்கணிச்சுட்டு சி ஓட்டர்ல விஜய் தான் வந்துட்டாரு, அதனால விஜய் கட்சியில நிக்கிறது யாரு, வேட்பாளர் யாரு, ஒண்ணுமே பார்க்காத விஜய் கட்சிக்கு குத்துங்கிற கல்ச்சர்ல தமிழ்நாடு இல்லை. சோ அது வந்து ஒரு ஒரு சி ஓட்டருடைய கருத்து கணிப்பு என்று சொல்றது யார் முதல்வர் அப்படிங்கிறத விட எந்த கட்சிக்கு செல்வாக்கு இருக்குன்னு நடத்தியிருந்தாதான் அது பொருத்தமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், ரொம்ப நன்றி.